Hi hi. இந்த கண்ணாடி எங்கே வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் டூர் போயிட்டு வரும்போது வாங்கியிருக்காங்க. இது கண்ணாடி மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்க. ஏதோ வந்து ஆப்பில் ஏதோ பண்ணி எடுத்த மாதிரி இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. சும்மா ஆப்பில் இதுக்காக ஸ்டைலுக்காக போட்டு எடுத்த மாதிரி இருக்கு.
ஆப்பில் அது எடிட் பண்ணணும்.
ஆப்பில் தான் பண்ணுவாங்க.
அப்போ ஏதோ
ஆப்பில் தான் போட்டு எடுப்பாங்க. ஹாய் ஹாய்.
இந்த பாய்ஸ் கண்ணாடி இது.
வாய்ஸ் கண்ணாடியா அது? தெரியுதா அதில் கண்ணு?
ம், தெரியுது.
நான் போட்டு பார்க்குறேன்.
போடு, செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
ம், தெரியுதா நீ போட்டிருக்கிற கண்ணாடி?
தெரியுது தெரியுது. Hi hi.
Check check.
இந்த கண்ணாடி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Hi friends.
ரொம்ப அழகா இருக்கு.
இந்த கண்ணாடி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்ணு போட்டுருப்போ, சுத்தி போடு.
ஐயோ,
ம், நான் கிளம்புறேன்.
ஏமா? Hi hi. இவன் போட்டிருக்க கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப கிட்டலாம் காமிக்காதடா, பயமா இருக்க போது.
அப்பதான் நான் காட்டுவேன்.
ஹாய், வணக்கம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லு ஜெகதீஷ்.
ஹாய்.
நல்லா தான் இருக்கு இது போட்டா. கண்ணு பார்க்கறதுக்கு
நீ ஆஃபீஸ் போகும்போது நான் இதை தரேன்.
அவ்வளோ கிளியரெல்லாம் தெரியல, கொஞ்சம் தான் தெரியுது.
குடு குடு. அண்ணாக்கு பாத்தியா?
ஹாய் ஹாய், லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். சண்டே நாளைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன பிளான்ன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், என்னோட சேனல் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய், வணக்கம்.
Bye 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 bye.